திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான், நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு. ஆண்ட பரம்பரையெல்லாம் எதுவுமே கிடையாது. அவன் ஆண்ட பரம்பரைலாம் காணாமல் போயிட்டான். யார் இன்னைக்கு படித்து பதவியில் போய் உக்காடுறாங்களோ அவன் தான் ஆண்ட பரம்பரை.
ஆண்ட பரம்பரை என்று எதுவும் கிடையாது என்றும், யார் படித்து பதவியில் சென்று அமர்கிறார்களோ அவர்கள்தான் ஆண்ட பரம்பரை என nellai மாநகர காவல் துணை ஆணையர் வினோத் சாந்தாராம் தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் அவர் பேசிய பேச்சு தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது.
திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பான், நாங்கெல்லாம் ஆண்ட பரம்பரை அப்படின்னு. ஆண்ட பரம்பரையெல்லாம் எதுவுமே கிடையாது. அவன் ஆண்ட பரம்பரைலாம் காணாமல் போயிட்டான். யார் இன்னைக்கு படித்து பதவியில் போய் உக்காடுறாங்களோ அவன் தான் ஆண்ட பரம்பரை. பதவியில் போய் உக்காந்தாதான் ஆண்ட பரம்பரை. என்னுடைய தாத்தா இந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், என்னுடைய தாத்தா இந்த மாவட்டத்துக்கு எஸ்பி அப்படின்னு சொல்லிக்கிறது தான் இனிமே வந்து ஆண்ட பரம்பரையாக இருக்குமே ஒழிய, வெறும் பழம்பெருமை பேசிக்கொண்டு யாரோ சம்பாதித்து வைத்த சொத்தை என்னதுன்னு சொல்லி கிளைம் பண்ணிக்கிறதெல்லாம் இன்னைக்கு பெருமையே கிடையாது.